வணக்கம் ஆன்மீக தளபதி நண்பர்களே, இன்று பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை உங்கள் நாள் எப்படி அமையப் போகிறது என்று பன்னிரண்டு ராசிகளுக்குமான விரிவான பலனை பார்க்கலாம். உங்கள் ராசி பலன் கேட்ட பிறகு உங்கள் அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தையும் சொல்லப் போகிறோம். வாங்க தொடங்கலாம். மேஷம், இன்று உங்களின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் திட்டங்களை துவங்க சிறந்த நாள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பழைய நண்பர்களிடமிருந்து நல்ல தகவல்கள் வரும். நிதிநிலை முன்னேறும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு. ஆரோக்கியம் சீராக இருக்கும். பயணங்களில் சிறிய தாமதம் இருக்கலாம். ஆன்மீக சிந்தனை மன அமைதியை தரும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம், வேலை பளு அதிகமாக இருக்கும். நேரத்தை சரியாக மேலாண்மை செய்ய வேண்டும். பழைய கடன் பணம் திரும்ப வரும் வாய்ப்பு. வியாபாரத்தில் லாபம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். சிறிய சோர்வு ஏற்படலாம். ஓய்வு எடுங்கள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அமைதியாக சமாளிக்கவும். மாணவர்களுக்கு நல்ல நாள். பிள்ளைகள் சார்ந்த மகிழ்ச்சி கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். தியானம் மன அமைதியை தரும். அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், பேச்சாற்றல் மூலம் பலரை கவருவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் சேரும். வேலை திட்டமிட்டால் வெற்றி உறுதி. பழைய நண்பர்களை சந்திக்கும் சந்தோஷம். காதலில் நம்பிக்கை உயரும். வெளிநாட்டு தொடர்புகள் நிதி பலன் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தில் உணவு பழக்கத்தில் கவனம் தேவை. குறுகிய பயணம் பலன் தரும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலையிடத்தில் சவால்கள். கடன் தொடர்பான வேலைகள் முடியும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். ஆரோக்கியம் மேம்படும். காதலில் சிறிய தகராறு. பொறுமையாக இருங்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள். வீட்டை மேம்படுத்தும் யோசனை. பணவரவு சீராக இருக்கும். ஆன்மீகம் மன நிம்மதியை தரும். அதிர்ஷ்ட எண் ரெண்டாத். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மம், சூரியன் உங்களுக்கு வலிமை தரும் நாள். வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம். வெளிநாட்டு தொடர்புகள் பலன் தரும். நிதியில் மேம்பாடு. முதலீடு நல்லது. காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி. குடும்பத்தில் முக்கிய முடிவு. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பயணம் சாதகமாக அமையும். நண்பர்களின் பரிந்துரை நல்ல வாய்ப்பை தரும். தன்னம்பிக்கை முன்னேற்றம் தரும். அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். கன்னி, திட்டமிட்ட வேலை வெற்றியடையும். கல்வியில் மாணவர்களுக்கு நல்ல நாள். குடும்பத்தில் ஒற்றுமை. வியாபாரத்தில் தடைகள் இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். நிதிநிலை உயர்வு காணும். ஆரோக்கியத்தில் கவனம். காதல் வாழ்க்கையில் நேரம் ஒதுக்கவும். அடுத்த கட்ட திட்டங்களுக்கு நல்ல நாள். பயணங்களில் கவனம் தேவை. ஆன்மீகம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
துலாம், வேலை பளு குறையும், மன அமைதி, வியாபார கூட்டாண்மை லாபம் தரும், புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும், குடும்ப உறவுகள் வலுவாகும், காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நிதியில் சிறிய உயர்வு, ஆரோக்கியம் சீராக இருக்கும், குறுகிய பயணம் சாதகமாக இருக்கும், நண்பர்கள் உதவும், மன நிறைவு தரும் செயல்களில் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிகம், புதிய முயற்சிகளில் வெற்றி, வேலையிடத்தில் பாராட்டு, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பு, நிதிநிலை உயரும், காதலில் நம்பிக்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உடல் நலத்தில் கவனம், பயணம் பலன் தரும், நண்பர்களிடமிருந்து நல்ல யோசனைகள், ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு எச்சு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. தனுசு, கல்வி, தொழிலில் முன்னேற்றம், வேலைப்பளு இருந்தாலும் மகிழ்ச்சி, வியாபாரத்தில் லாபம், குடும்ப உறவுகள் வலுவாகும், காதலில் மகிழ்ச்சி, நிதியில் மேம்பாடு, ஆரோக்கியம் சீராக இருக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் பலன் தரும், குறுகிய பயணம் சாதகமாக அமையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகரம், வேலையிடத்தில் புதிய பொறுப்பு, வியாபாரத்தில் கவனம் தேவை, நிதியில் சிறிய குறைவு, செலவை கட்டுப்படுத்து, குடும்பத்தில் சின்ன வாக்குவாதம், காதலில் பொறுமை தேவை, ஆரோக்கியத்தில் கவனம், நண்பர்களின் உதவி தேவைப்படும், பயணம் தவிர்க்கவும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு, பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி. அதிர்ஷ்ட எண் பத்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். கும்பம், புதிய யோசனைகளில் வெற்றி, வேலையிடத்தில் பாராட்டு, வியாபாரத்தில் முன்னேற்றம், நிதியில் உயர்வு, காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, குடும்ப உறவுகள் வலுவாகும், ஆரோக்கியத்தில் கவனம், பயணம் பலன் தரும், நண்பர்களிடமிருந்து நல்ல தகவல், ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் பதினொன்று, அதிர்ஷ்ட நிறம் வானநீலம். மீனம், அமைதியான மகிழ்ச்சியான நாள், வேலையிடத்தில் சின்ன சவால்கள், வியாபாரத்தில் கவனம் தேவை, நிதிநிலை சீராக இருக்கும், காதல் வாழ்க்கையில் இனிமை, குடும்பத்தில் ஒற்றுமை, ஆரோக்கியம் மேம்படும், குறுகிய பயணம் மகிழ்ச்சி தரும், நண்பர்கள் ஆதரவு தருவர், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, அதிர்ஷ்ட நிறம் கடல் நீலம்.